மீண்டும் தமிழகத்தில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது, சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பில் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தமிழ்நாடு புதுச்சேரியில் அடுத்த ஒரு 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கையை சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறது. அதாவது இன்றிலிருந்து 22ஆம் தேதி வரை. அந்த அறிவிப்பில் தெற்கு கேரளா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. ஜனவரி 16 மற்றும் 17ஆம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. அதே மாதிரி ஜனவரி 18ஆம் தேதி கடலோர தமிழகத்துல ஒரு சில இடங்களிலும் உள் தமிழகத்துல ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலோடு கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. அதே மாதிரி ஜனவரி 19ஆம் தேதி பார்க்கையில கடலோர தமிழகத்துல அநேக இடங்களிலும் உள் தமிழகத்துல ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலோடு கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. ஜனவரி 20ஆம் தேதி தென் தமிழகத்துல ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்துல ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலோடு கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. ஜனவரி 21ஆம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்துல ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. அதே போல ஜனவரி 22ஆம் தேதி தமிழகம் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் ஒரு வறண்ட வானிலை நிலவக்கூடும். சென்னை மற்றும் புறநகர பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பை பார்க்கையில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்தோடு காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. அதே போல நாளை ஜனவரி 17ஆம் தேதியும் வானம் ஓரளவு மேகமூட்டத்தோடு காணப்படும் என்ற ஒரு அறிவிப்பை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறார்கள்.